தூத்துக்குடி திருச்செந்தூர் செல்லும் சாலையில் ஆத்தூர் மேம்பாலம் அருகில் திருச்செந்தூருக்கு செல்லும் பாதசாரிகள் குளிப்பதற்காக ஒரு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த பூங்கா முழுமையாக தூய்மையாக இல்லாமல் அசுத்தமாக இருக்கிறது. குப்பை கூளங்கள் காட்சியளிக்கிறது. அந்த பகுதியில் தினந்தோறும் பாதசாரிகள் 1000க்கும் மேற்பட்டோர் அந்த பகுதியை கடந்து அங்கே குளித்துவிட்டு தான் செல்லுகிறார்கள். ஆகையால் ஆத்தூர் பேரூராட்சி நிர்வாகமானது முழுமையாக அந்த குப்பை கூளங்களை எல்லாம் அகற்றி அந்த பகுதியில் ஒரு சுகாதாரத்தை உருவாக்க வேண்டும் என்று திருச்செந்தூர் செல்லும் பாதசாரி பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எது எப்படியோ சுகாதாரம் மேன்மையானது. சுகாதாரம் குறைந்தால் பல நோய்களுக்கு ஆளாகுவோம் என்பது மட்டும் உண்மையாகும். மாற்றுங்கள், மாற்றுங்கள்.